ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரியான் பராக் இந்திய அணிக்காக அறிமுகமானாலுமே அவருக்கு பேட்டிங் செய்ய பெரிய அளவில் இந்த தொடரில் வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலுமே கடைசி T20 போட்டியில் இந்திய அணி தடுமாறிய பொழுது ரியான் பராக் சஞ்சு சாம்சனுடன் பார்ட்னர்ஷிப் அமைத்து 24 பந்துகளை எதிர்கொண்ட பராக் அவர்கள் 22 ரன்களை அடித்திருக்காரு. இதில் ஒரு சிக்ஸருமே அடங்கியிருக்கு. இதற்கிடையில இந்த தொடர் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பராக் அவர்கள், முதல் போட்டியில் நாங்கள் தோல்வியடைந்து எங்களை விழிக்க வைத்ததாக கூறியிருக்காரு. மேலும் இது குறித்து பேசிய அவர் பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல் போட்டிக்கு பிறகு நாங்கள் அனைவருமே சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கோம். எங்கள் அணி வீரர்களை நினைத்து பெருமையாக இருப்பதாகவும் இந்த தொடரை மகிழ்ச்சியாக நாங்கள் அனுபவித்து வந்தோம். மேலும் பார்த்தீங்கன்னா நானும் அபிஷேக் சர்மாவும் எங்களுக்கு வழங்கப்பட்ட ஜெர்சியை ஒன்றாக அமர்ந்து திறந்து பார்த்ததாகவும், நான் அவருடைய அறைக்கு சென்று இருவருமே ஒன்றாக இணைந்து ஜெர்சியுமே திறந்து பார்த்திருக்கோம். நாங்கள் இருவருமே 2018ஆம் ஆண்டு அண்டர்-19 உலகக்கோப்பை தொடரில் இணைந்து விளையாடியதும் அதன் பிறகு 6 ஆண்டுகள் நாங்கள் இருவரும் சேர்ந்து விளையாட வாய்ப்பு கிடைக்காமல் தற்போதுதான் அதற்கான நேரமுமே வந்திருக்கு. கில் அவர்களுடைய தலைமையின் கீழ் விளையாடுவது சந்தோஷம்தான். நாங்கள் அனைவருமே ஒன்றாக இணைந்து ஒரே வயதிலிருந்து விளையாடி வருகிறோம். மேலும் 16 வயதிற்கு உட்பட்ட அணியிலிருந்து நானும் கில் அவர்களும் இணைந்து விளையாடி வந்துருக்கோம். கேப்டனாக கில் அவர்கள் இல்லை என்றாலும் கூட அவர் எப்பொழுதுமே கேப்டன் போல் தான் நடந்து கொள்வார். களத்திலும் அவர் பிரமாதமாக எப்பொழுதும் செயல்படுவார் என்று பராக் அவர்களுமே பாராட்டு தெரிவித்து வந்திருக்காரு.